ஒரு கப் ரேஷன் துவரம் பருப்பை வச்சு பத்தே நிமிஷத்துல வாயில வச்சோன்ன கரையக்கூடிய ஒரு ஆரோக்கியமான அதே சமயம் ரொம்ப சாஃப்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. Welcome to super kitchen. வாங்க, இதை செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு ரேஷன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம ரேஷன் துவரம் பருப்பை வச்சு எவ்வளவோ ரெசிபிஸ் செஞ்சிருப்போம், ஆனால் இதுவரை இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டீங்க. இப்போ இந்த ஒரு கப் ரேஷன் துவரம் பருப்பை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா சுத்தமாக இதில் இருக்கிற தூசு அழுக்கெல்லாம் போகிற அளவுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு மூணு முறை தண்ணியை மாற்றி மாற்றி சேர்த்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிட்டு இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். இப்போ இந்த துவரம் பருப்பை வேற ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாத்திருங்க. ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்புக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ரெண்டு விசில் வரைக்கும் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போறோம். நீங்க எந்த கப்பால துவரம் பருப்பை மெஷர் பண்றீங்களோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்ப ரெண்டு விசிலுக்கு இந்த துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்ப பாருங்க, துவரம் பருப்பு நல்லா சாஃப்டா மாவு போல கரெக்டா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ துவரம் பருப்பு ரொம்ப சூடாக இருக்கும். இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ இதை வேற ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் இன்னைக்கு நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். ஸோ இதில் கால் கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபைனான பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன்ல முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்திருக்கேன். இது கூட கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த வெல்லத்தை வந்து இன்னைக்கு பாகு காய்ச்சணுன்ற அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இப்ப பாருங்க, வெல்லம் கொதிச்சு நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்ப இந்த வெள்ளை தண்ணி எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. அடுத்ததா அடிகனமா இருக்கிற ஒரு பேன்ல நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல துவரம்பருப்பு தேங்காய் விழுது, அதை சேர்த்துட்டு இப்போ கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளை தண்ணியை ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு வடிகட்டிக்கலாம். இதுல ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இப்போ கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த வெள்ளை தண்ணி, துவரம் பருப்பு, தேங்காய் விழுது இது எல்லாமே ஒன்னோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்க கலந்து விடும் போதே தெரியும், கொஞ்சம் கூட கட்டியே இல்லாம நல்லா சாஃப்டாவே மிக்ஸ் ஆகி வருங்க. இப்போ பாருங்க, எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டு நல்லா அந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயிலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக, அதாவது பாதி அளவு முதல்ல இதில் சேர்த்துட்டு இப்போ கேஸோட தீயை நல்லா மிதமாக வச்சுட்டு நல்லா ஈவனாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, கலந்து விட கலந்து விட இந்த நெய் எண்ணெய் ரெண்டும் சேர்ந்ததுக்கு அப்புறமா பேன்ல கொஞ்சம் கூட ஒட்டாம நல்லா ஹல்வா பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கட்டிப்பட்டு திரண்டு வர ஆரம்பிக்கும். இப்போ மீதமாக இருக்கிற இந்த நெய் ரீஃபைண்ட் ஆயில் கலவையை பாக்கி கொஞ்சமாக இருக்கும் இல்லையா, அதையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதில் அரைச்ச தேங்காய் விழுதும் சேர்த்துருக்கிறதுனால இதிலிருந்தே ஆல்ரெடி ஆயில் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அதனால அதிகமாக எண்ணெயோ நெய்யோ இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு தேவைப்படாதுங்க. இப்போ பாருங்க, கொஞ்ச நேரத்துலேயே இந்த ஸ்வீட் வந்து ஒரு சாஃப்டான சில்கியான டெக்ஸ்சருக்கு இந்த மாதிரி ஷைனிங்காக மாறி வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் பர்ஃபெக்டான பதம். இந்த நேரத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் கொஞ்சமாக நெய்யை அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம சூடாக இருக்கிற ஸ்வீட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பிளாச்சுலாவோ அப்படி இல்லட்டா கரண்டியவோ பயன்படுத்திட்டு இந்த மாதிரி நல்லா சமன்படுத்தி விட்டுக்கலாம். இது மாதிரி கிளாஸ் கண்டெய்னர் அப்படி இல்லாட்டா சில்வர் பிளேட் இருந்தால் கூட இந்த ஸ்வீட்டை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு மேலே இந்த மாதிரி ஈவனாக தேய்ச்சி விட்டு சமன்படுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட் வந்து நல்லாவே சூடாக இருக்குங்க. இதை வெளியிலே வச்சு ஆற வைக்கணும்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். அர்ஜென்ட்டாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சதுக்கப்புறமா டிமோல்டு பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கலைங்க, அரை மணி நேரத்துக்கு வெளியிலே தான் வச்சு ஆற வச்சேன். இப்போ இந்த ஸ்வீட்டை வேற ஒரு சில்வர் பிளேட்ல அப்படியே கவுத்தி விட்டுறலாம். அழகாக ஒட்டாமல் வெளியில வந்து விழுந்துருச்சுங்க. இப்போ நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் இந்த ஸ்வீட்டை கட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணுறேன். நம்ம கத்தியை வச்சு கட் பண்ணும் போதே தெரியும் இந்த ஸ்வீட் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்வீட்டை அலங்கரிக்கிறதுக்காக கொஞ்சமாக முந்திரி எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணிட்டு இது மேலே அழகாக டெக்கர் பண்ணி அலங்கரிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, ஒரு கப் ரேஷன் துவரம் பருப்பை பயன்படுத்தி ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப டேஸ்ட்டாக அப்படியே வாயில வச்சோன்னே கரையக்கூடிய ஒரு சாஃப்டான ஸ்வீட் ரெசிபியை பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிட்டோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.